ஆக்கத்திற்கு பயன்பட வேண்டும், அது ஒருபோதும் அந்த தாக்கத்திற்கு பயன்படக்கூடாது என்ற நிலை. முற்போக்கு சிந்தனை கொண்டவர்கள் வேண்டும், மனிதநேயம் போற்றப்படுபவர்கள் வேண்டும், நம்ம நாட்டுக்குள்ளாவே பாகுபாடு இருக்கக்கூடாதுன்னு இன்னும் சொல்லிக் கொண்டே போகலாம். முழுமையான இளைஞருக்கான வழிகாட்டி. ஒரு இளைஞர் இதை பார்த்தால் அவர் மனித வளமாக மாறுவார், பொதுமையில் இயங்குவார், மேய்மையில் திளைப்பார், தனிப்பட்ட வாழ்விலும் சமூக வாழ்விலும் சிறந்து செயல்பட்டு உலக அமைதிக்கு அவரை அறியாமலேயே செயல்படுவார். நம்முடைய நோக்கம் என்னன்னா, திட்டமிட்டு உலக அமைதிக்கு போகவே கூடாது. நாம் செயல்படும் அனைத்து செயல்களுமே உலக அமைதிக்காக செல்ல வேண்டும்.
ஆ.
அதுதான் இது. எல்லாரும் திட்டம் போட்டு போகிறதை விட அவர்கள் அறியாமலே செய்யும் செயல்கள் அனைத்தும் பொதுமையில் நின்று உலக அமைதி போட்டுச்சுன்னா அது சிறப்பு.
அ.
இந்த உரை முத்தாய்ப்பான உரை. இளைஞர்கள் அனைவரும் பார்க்க வேண்டும், இளைஞர்கள் அனைவரும் பார்க்க வேண்டும்.
ரொம்ப
உங்களுடைய ஆற்றல் ஐயோ மிகச்சிறப்பு, மிகச்சிறப்பு. எழுந்து நாங்கள் நாங்கள் கை ஓலி எழுப்ப வேண்டும். அஹ் உங்களுக்காக கவிஞர் பாண்டியன் ஐயா அவர்களுக்கு சிறப்பு நன்றி, சிறப்பு நன்றி. தொடர்ந்து பயணிக்க உங்களுடைய அன்பு, உங்களுடைய தமிழ் ஆளுமை, உங்களுடைய அந்த சொல்லும் விதம் பொல பொலன்னு புற்றீசல் போல வருது.
நன்றி.
எந்த இடத்துல இருந்து எடுக்கிறீங்க, எப்படி கோக்குறீங்கன்னு தெரியல. ஆனா பார்த்தா ஒரு மிகப்பெரிய நல்ல மாலையா, அணியும் மாலையாக இருக்கிறது.
<chuckles> ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றியா, நன்றி,
மிக்க நன்றிங்கய்யா. <chuckles>
நன்றி. மகிழ்ச்சி, மகிழ்ச்சியா, மகிழ்ச்சியா. இது அடுத்த உரையாளரை அழைக்கும் நேரம். உங்களை இந்த தளத்திற்கு அறிமுகப்படுத்த பாண்டியன் ஐயா அவர்கள், கவிஞர் பாண்டியன் ஐயா அவர்களை அழைக்கும் நேரம். அவரு எல்லா நிலையிலுமே அவர் சொல்லலாம். ஒரு பக்கம் இன்சூரன்ஸ்ல மிகப்பெரிய செயல்பாடு, ஒரு பக்கம் புகைப்பட கலைஞராக, ஒரு பக்கம் ஒரு பார்வை, ஒரு பக்கம் இலக்கிய வட்டத்துல எந்த இடத்துல போனாலும் அவருடைய நிலைப்பாடு, ஒரு பக்கம் சைவ சித்தாந்தங்கள்லாம் பேசிக்கொண்டு அந்த நிலை, எல்லா பக்கமும் அவரை பார்க்க முடியுது. அவர் ரொம்ப அழகான ஒரு பன்முகத்தன்மை கொண்டவர், தலைமை பண்பு கொண்டவர். கவிஞர் கா பாண்டியன் அவர்கள் ஆத்தூரிலிருந்து நம்மோடு இணைஞ்சிருக்கிறார்கள். ஐயா, உங்களுடைய நேரத்திற்கு நன்றி. நீங்க எடுத்துக்கொண்ட தலைப்பு பாருங்களேன், போரில்லா பூமி வேண்டும். இந்த புலரும் பொழுதில் போரில்லா பூமி வேண்டும். நன்றி உங்க நேரத்திற்கு. உங்களுடைய இருபது நிமிட பொழிவு ஆரம்பிக்கிறது. நன்றியா.
இந்த அருமையான உலக அமைதிக்கான இரு முப்பது மணி நேர இந்த தொடர் சாதனை நிகழ்வை நிகழ்த்தி கொண்டிருக்கும் முனைவர் திருமலைவாசன் ஐயா, அருமையான நண்பர் அவர்களே, இங்கு குழுமி இருக்கும் ஆன்றோர்களே, சான்றோர்களே, எனக்கு முன்னால் பேசிய ஆன்றறிந்து அடங்கிய கொள்கை சான்றோர்களே, எனக்கு பின்னால் பேச இருக்கின்ற அருமையான பேச்சாளர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தினை கூறி, போரில்லா பூமி வேண்டும் எளியனுடைய தலைப்பு. போரில்லா பூமி, இதுதான் இப்பொழுதைய உடனடி தேவை. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தை ஆடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். போரில்லா பூமி வேண்டும் என்ற தலைப்பு சொல்லிவிட்டு எப்படியாடா பெரிய புராணம் எடுத்து எடுத்த உடனே பாடல் என்று கேட்க வேண்டாம். உலகம் என்று தொடங்கி உலகம் என்று முடித்த அந்த தெய்வ சேக்கிழாரின் பாங்கு உலக உயிர்கள் அனைத்திற்கும் முக்கியம் என்பதாலே இந்த முதல் பாடலை உலகெல்லாம் என்று தொடங்கி அந்த பாடலை பாடி, புத்தம் புது பூமி வேண்டும், நித்தம் ஒரு வானம் வேண்டும், தங்க மழை பெய்ய வேண்டும், தமிழில் குயில் பாட வேண்டும். புத்தம் புது பூமி வேண்டும், நித்தம் ஒரு வானம் வேண்டும், தங்க மழை பெய்ய வேண்டும், தமிழில் குயில் பாட வேண்டும் என்றாரே கவிஞர். எவ்வளவு அருமையான இந்த உலக அமைதி என்பது ஒவ்வொரு உயிர்களுக்கும் ஒவ்வொரு மனிதருக்கும் தேவையான ஒன்று என்பதை கூறி, தேடிச்சோறு நிதந்தென்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவமெய்தி கொடும் கூற்றுக்கு இறையனப்பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று கூறிய நம்முடைய அருமையான மகாகவி பாரதியின் வைர வரிகள். அதை எதற்கு இங்கே சொல்கிறேன் என்றால், அவர்தான் ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த விடுதலை அடைந்து விட்டோம் என்று தொலைநோக்கோடு பாடிய அந்த மகாகவியை இங்கே நினைவு கூறத்தான் வேண்டும். ஏனெனில் கண்டிப்பாக விடுதலை பெற்று விடுவோம் என்ற அந்த கொள்கை முழக்கம், அந்த முன்கூட்டியே அந்த கணிக்கக்கூடிய தெளிவு அவருக்கு இருந்தது. எனவேதான் ஆனந்த விடுதலை அடைந்து விட்டோம் என்று விடுதலை வாழ்வதற்கு முன்னாலே பாடிய தீர்க்கதரிசி நம்முடைய மகாகவி பாரதி. அதே பாடு பாடு குயிலே கவிதை பாடு குயிலே பாடு குயிலே கவிதை பாடு குயிலே, வெள்ளி முளைத்ததென்று பாடு குயிலே, எங்கள் விடுதலை வந்ததென்று பாடு குயிலே என்று நம்முடைய பாவேந்தரும் வெள்ளி முளைத்தது விடுதலை வந்ததென்று பாடு குயிலே என்று அந்த பாடிய பாங்கை இங்கே நினைவு கூறி, இந்த உலகத்திற்கே மகாத்மா நம்முடைய ஒரே மகாத்மா காந்தியடிகள். அதாவது மிதவாதி தீவிரவாதி விடுதலை என்று இருந்தாலும் அன்பு ஒன்றே உண்மை, சத்தியம் ஒன்றே உண்மை, அன்பு வழிதான் அகிம்சை வழி என்பதை உணர்த்தி நமக்கு விடுதலை பெற்று தந்த எத்தனையோ வீர விடுதலை வீரர்கள் இருந்தாலும் அவற்றிற்கெல்லாம் தலைமை தாங்கி அந்த விடுதலை அன்பு வழி, அது அகிம்சை வழி என்று கூறிய அந்த மகாத்மாவை இங்கே அனைவரும் நினைவு கூறத்தான் வேண்டும், போற்றத்தான் வேண்டும். என்னிடம் நூறு இளைஞர்களை தாருங்கள், இந்த நாட்டையே மாற்றி காட்டுகிறேன் என்றாரே நம்முடைய வீரத்துறவி விவேகானந்தர். ஏன் நூறு இளைஞர்களை கேட்டார்? ஏன் நூறு முதியவர்களை கேட்கவில்லை? நூறு இளைஞர்கள் என்றால் அவருடைய ஆற்றல் அளப்பரியது. நூறு என்றால் இங்கே நூறு என்பது எண்ணிக்கை அல்ல, அது ஆயிரம் லட்சம் கோடி என்று அப்படித்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை இங்கே கூறி, சுழன்றும் ஏற்பின்னது உலகு, அதனால் உழந்தும் உழவே தலை என்று ஏன் நம்முடைய வான்புகழ் திருவள்ளுவர் பாடினார் என்றால், எத்தொழிலை செய்தாலும் ஏதவத்தை பட்டாலும் முத்தர் மனம் மோதத்தே தாதி மனம் நீர் குடத்தே தான் என்று அருமையாக பட்டினத்தார் பாடியது. ஏன் இங்கே என்றால், எந்த தொழில்கள் இந்த உலகம் பறந்து விரிந்து இந்த பூமி பறந்து விரிந்தது என்றுமே இதில் வந்து எத்தனை தொழில்கள் செய்தாலும் அனைவரும் மூன்று வேளையும் சாப்பிட வேண்டும். உலக மக்கள் மூன்று வேளையும் சாப்பிட வேண்டும். எனவேதான் சுழன்றும் ஏற்பின்னது உலகு என்றார். உழுவார் உலகத்தார்க்கு ஆணி என்றார். ஆக இப்படி நம்மை அறிவை விரிவு செய்ய அகண்டமாக்கு விசால பார்வையால் விழுங்கு மக்களை மானிட சமுத்திரம் நான் என்று கூவு என்றாரே, அதே பாவேந்தர் அதையும் இங்கே நினைவு கூற வேண்டும். வெறுங்கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம், கருங்கல் பாறையும் நொறுங்கி விழும், உன் கைகளில் பூமி சுழன்று வரும், விழி விழி உன் விழி நெருப்பு விழி, உன் விழி முன் சூரியன் சின்ன பொறி என்று அருமையான இந்த பாடலை பாடிய இந்த கவிஞரை இங்கே நினைவு கூற வேண்டும். அவரவர் வேலையை அவரவர் செய்தாலே போதும், இந்த எங்கும் எதற்கும் சண்டை இருக்காது. உலகம் என்றும் சமாதானத்தையே விரும்புகின்றது. அந்த சமாதானம் எப்படி வரும்? அவரவர் வேலையை அவரவர் செய்ய வேண்டும், அவரவர் போக்கில் அவரவர் உழைக்க வேண்டும், அவரவர் உயர வேண்டும், அவரவர் நாடு நாம் இருக்கும் நாடு நமது என்பதறியோம் என்று அந்த அருமையான பாடலை இங்கே நினைவு கூர்ந்து, வல்லரசு வல்லரசு என்று அனைத்து நாடுகளும் துடித்து மற்ற நாடுகள் மீது போர் தொடுக்கிறது. எதற்கு இங்கே இந்த செயல்? அவரவர் நன்கு நம்முடைய வான்புகழ் திருவள்ளுவர் என்ன சொன்னார்? இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு, முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் என்று ஒவ்வொரு அரசனும், அது அந்த காலம், இப்பொழுது மக்களாட்சி, ஒவ்வொரு மாநில முதல்வரும் ஒவ்வொரு நாட்டின் முதன்மை அமைச்சரும் அந்த குடியரசுத் தலைவரும் அந்த எப்பேற்பட்ட அந்த சட்ட அமைப்பு, நம்முடைய நாடு உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு, எப்பேற்பட்ட சட்ட வடிவமைப்பு இங்கே வடிவமைத்து எவ்வளவு அருமையான ஜனநாயகம். ஆனா இன்றைக்கு எங்கே போகிறது? ஊழல், எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். இந்த நிலை ஏன்? மக்கள் திருந்த வேண்டும். அப்பேற்பட்ட பெருந்தலைவரே தோற்கடித்த கேவலமான செயலை செய்தவர்கள் நாம், நம்முடைய முன்னோர்கள். அந்த செயல் அவரெல்லாம் தோற்கடிக்கப்பட வேண்டிய தலைவரா? உலகில் அவருக்கு ஈடு இணை எவராவது உண்டா? பெருந்தலைவர் என்ற சொல் அவருக்கு மட்டும்தானே பொருந்தும். ஆக நாம் எதை செய்கிறோம், எப்படி போகிறோம் என்பதிலே தானே நமக்கு எல்லாமே இருக்கின்றது என்பதையும் இங்கே கூறி, யோக கலையை எடுத்துக்கொள்வோம். அதன் தலைவர் பதஞ்சலி. இந்த யோக கலை இன்று உலக நாடுகள் எல்லாம் மிகுந்த வரவேற்பை பெற்று உலக நாடுகள் அனைத்திலும் யோக கலையை தீவிரமாக கற்றுக்கொண்டுள்ளது என்றால் அதற்கு அடிப்படை நம்முடைய நாடு. எல்லாம் நம்மிடம் இருந்தேதான் எல்லாம் வெளியே செல்கின்றது. ஏன் பரதம் கலையை எடுத்துக்கொள்ளுங்கள், ஏன் வான் கணிதம் எடுத்துக்கொள்ளுங்கள். இன்று வந்து எல்லா நாடுகளும் ஏவுகணைகளை ஏவுகின்றன. அதற்கு அடிப்படை என்ன? நம்முடைய வான்கணிதம் தானே. எனவே உலகத்திற்கே எல்லா வகையிலும் எடுத்துக்காட்டு நாம் தான் என்பதை மீண்டும் மீண்டும் இங்கே கூறி, புண்ணிய பூமி என்பது நம்முடைய பூமி தான் என்பதற்கு ஒரு அருமையான நிறைய எடுத்துக்காட்டுகள் உள்ளன. நம்முடைய முன்னாள் போப்பாண்டவர் நம்முடைய தேசத்திற்கு தலைநகர் தில்லியிலே வந்து இறங்குகின்றார். அவர் அந்த அரசு விழாவில் குடியரசு நாளோ விடுதலை நாளோ எனக்கு நினைவில்லை, அதற்கு இறங்குகின்றார். இறங்கு அந்த படியில் இருந்து இறங்கி நம்முடைய மண்ணை எடுத்தோடனே அவர் காலில் மிதித்து விடவில்லை, குனிந்து அந்த மண்ணை எடுத்து நெற்றியில் இட்டு கொண்டார். எல்லாம் பதறி போனார்கள் உடன் வந்த பாதுகாவலர்கள் எல்லாம். ஐயா என்ன திடீர்னு விழுந்துட போறாங்களா என்ன? கிடையாதுப்பா, இந்த பூமி புண்ணிய பூமி, எவ்வளவு மகான்கள் சித்தர்கள் வாழ்ந்த மிகப்பெரிய புண்ணிய பூமி. இதை நான் எடுத்த உடனே காலால் மிதிக்க கூடாது, அதனால் தான் இதை எடுத்து நெற்றியில் இட்டு கொண்டேன் கையில் என்று சொன்ன அந்த ஒரு வரி, இந்த போப்பாண்டவர் அந்த உலகிலேயே இன்று அதிகமாக பறந்து விரிந்துள்ள அந்த கிறிஸ்தவத்தின் உலகத் தலைவர் நம்முடைய நாட்டை மிதிக்க கூடாது, முதலில் காலை வைக்கக்கூடாது, கையை தான் வைத்து திருநீர் போல் எடுத்து அதை இட்டு கொண்டார் என்றால் இதை விட நமக்கு வேற என்ன புகழும் பெருமையை வேண்டும்? அதாவது பிற நாட்டு சாத்திரங்கள் நல்லறிஞ, அதாவது திறமையான புலமையெனில் வெளிநாட்டார் அதை வணக்கம் செய்தல் வேண்டும் என்று பாடிய அந்த அருமையான பாடல் வரி இங்கே மெய்ப்பித்து காட்டியுள்ளார் அல்லவா போப்பாண்டர் போப்பாண்டவர் என்பதையும் இங்கே கூறி, செய்தக்க அல்ல செயக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும் என்ற அருமையான அந்த திருக்குறளுக்கு வேறு இட இணை உண்டா? செய்ய வேண்டிய செயல்களை செய்யாவிட்டாலும் கெடுவான், செய்யக்கூடாத செயல்களை செய்தாலும் கெடுவான் என்று இது வந்து அனைத்து உலக நாடுகளுக்குமே இது பொருந்தும். இந்த திருக்குறள் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் பொருந்தும், ஒவ்வொரு நாட்டிற்கும் பொருந்தும், வீட்டிற்கும் பொருந்தும், ஏன் உலகிற்கே பொருந்தும், பூமிக்கே பொருந்தும். அதாவது ஒரு செய்தித்தாளை, நேற்றைய செய்தித்தாளை இன்றைக்கு யாரும் படிப்பதில்லை. ஆனால் திருக்குறள் எல்லா நாடுகளுக்கும் எல்லா மக்களுக்கும் உலக மக்களுக்கு அது என்றும், அதனால்தான் உலக பொதுமறை என்று அத்துணை நாடுகளும் அதை மொழிபெயர்ப்பு செய்து வைத்துள்ளதை இங்கே நாம் நினைவு கூறத்தான் வேண்டும். எல்லா உயிர்களும் வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க என்று சொன்ன ஒரே சமயம் இந்த உலகிலே சைவ சமயம்தான். ஏனெனில் எல்லா உயிர்களும் இந்த பூமிக்கு வந்தால் அது வாழ அதற்கு வந்து முழு அந்த இயல்பு உண்டு. அதை நாம் வந்து எந்த வகையிலும் கெடுக்கக்கூடாது என்ற அடிப்படையிலே தான் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க என்று சொன்னது. வள்ளல் பெருமானும் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், உலக சமாதானம் ஓங்குக என்று அந்த உலக சமாதானத்தை இந்த வேதாத்ரி மகரிஷி அவர் பிறந்த நாள், அவருடைய வாழ்க்கையிலே எப்பொழுதுமே உலக சமாதானம், வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் என்ற அந்த மந்திரத்தைத்தான் அவர் எப்பொழுதும் உச்சரித்துக் கொண்டிருந்தார். உலக சமாதானம் ஓங்குக என்று எளிய உடற்பயிற்சிகளை நமக்கெல்லாம் அள்ளி தந்துள்ளார். அதை நாம் பின்பற்றி அந்த பெரியவர், நம்முடைய சித்தர்கள், நம்முடைய ஞானிகள், இவர்களுக்கு ஈடு இணை இந்த உலகில் எங்கு இருக்க முடியும்?
எல்லா வகையிலுமே மகாத்மாவிலிருந்து எடுத்துக்கொள்வோம். உலக அன்பு, அமைதி, அகிம்சை வழியில் விடுதலை பெற்ற அந்த மாமனிதரை நினைவு கூறுவோம். இது மிதவாதி, தீவிரவாதி, தீவிரவாதிகளும் இருந்தார்கள். அதாவது மித மிதமாக கேட்பது, வன்மையாக கேட்பது, எது வென்றது இறுதியில்? அந்த அன்புதான் வென்றது, அந்த அகிம்சை தான் வென்றது என்பதை இங்கே எடுத்து கூறி, என்ன எவ்வளவு காலம் பேசலாங்க?
ஐயா, பத்து நிமிஷங்கள் பேசலாம் ஐயா. எட்டுல இருந்து பத்து நிமிஷங்கள் பேசலாம்.
ஓ ஓ ஆக அருமையாக இங்கே நம்முடைய இது இப்படி எடுத்துக்காட்டு சொல்லிக்கொண்டே போகலாம். இப்பொழுது நமக்கு என்ன தேவை? ஒவ்வொரு நாடும் அண்டை நாடுகளுடன் சண்டை போட்டுக்கொண்டு தேவையில்லாமல் போர் புரிந்து கொண்டு மக்களை, ஒரு உயிரை இறைவர் படைக்கிறார். அந்த உயிர் இந்த பூமிக்கு வாழ்வதில் அந்தந்த உயிருக்கு உரிமை உள்ளது. அதை நாம் ஏன் வந்து சண்டை என்ற பேரிலே ஒரு உயிரை கொல்லலாமா? எவ்வளவு பெரிய தவறு அது. ஆகவேதான் ஒவ்வொரு நாடும் முதலில் நல்லரசாக முயற்சி எடுக்க வேண்டும். வல்லரசு என்பது பிறகு பார்த்துக் கொள்வோம். நல்லரசு என்பதே இங்கு முக்கியம், வல்லரசு என்பது பிறகுதான் என்பதை கூறி, ஆக இப்படி எத்தனையோ எடுத்துக்காட்டுகள் சொல்லிக்கொண்டே போகலாம். பூமி ஒவ்வொரு இந்த பூமியில் பிறந்த ஒவ்வொரு உயிரும் எவ்வளவு கடினப்பட்டு துன்பப்பட்டு வாழ்வில் முன்னேற துடிக்கின்றது. அதற்கு இடையூறு செய்வது, பிற உயிர்களை கொல்வது, வள்ளல் பெருமான் அதைத்தான் கூறினார். இங்கு வந்து எல்லா உயிர்களும் வாழ வேண்டும், அதை எந்த உயிரையும் கொல்லக்கூடாது என்று அந்த கொல்லா நெறியினை வகுத்து தந்தார். அதற்கு முன்பே நம்முடைய வான்புகழ் திருவள்ளுவர் கொல்லாவுக்கு அதற்கு ஒரு அதிகாரமே வந்து புலால் மறுத்தல் என்பதை கூறினார். இப்படி எவ்வளவோ எடுத்துக்காட்ட சொல்ல, நாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதை, நாடு என்ற அதிகாரம், அரண் என்ற அதிகாரம், எப்படி எவ்வளவோ சொல்லிக்கொண்டே போகலாம். ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதனும் முதலில் திருந்த வேண்டும். மாற்றம் என்பது நம்மிடம் இருந்து வர வேண்டும். அப்பொழுதுதான் வந்து நாம் முதலில் திருந்த வேண்டும். ஒரு ஒரு தவறு செய்கிறோம், அதை எப்படி திருத்த வேண்டும்? நாம் முதலில் திருந்திக் கொள்ள வேண்டும், நம்மை திருத்திக் கொள்ள வேண்டும். பிறகு அந்த மாற்றத்தை நாம் சரியாக இருந்தால்தான் நாம் வெளியே சொல்வதற்கு நமக்கு ஒரு தகுதி வருகிறது என்ற அடிப்படையிலே அதை முதலில் செய்ய வேண்டும். வீடு என்பதுதான் நாடு, நாடு என்பதுதான் உலகம், உலகம் என்பதுதான் பூமி. எனவே ஒவ்வொரு மனிதரும், ஒவ்வொரு நாடும், ஒவ்வொரு வீடும், ஒவ்வொரு இந்த பூமியில் உள்ள ஒவ்வொருவருமே உலக அமைதி, உலக அன்பு, உலக சமாதானம் என்ற நிலையிலேதான் ஒவ்வொருவரும் வாழ்ந்தால் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ முடியும். எந்த உயிருக்கும் இங்கே வந்து நாம் அடுத்த உயிரை துன்புறுத்த தேவையில்லை, கொலை செய்ய தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. அவரவர் அவரவர் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்தாலே போதும். வேறு எந்த சமாதானமே இங்க எப்படி வருகிறது? உலக போர் எப்படி மூழுகிறது? இப்படி நாம் முதலில் வல்லரசு மற்ற நாட்டை கெடுக்க வேண்டும், மற்ற நாட்டை ஒழிக்க வேண்டும் என்று இப்படி இருந்தால் எப்படி பூமி விளங்கும்? எனவே பூமி என்பது போரில்லாத பூமி வேண்டும். போரில் என்ன கண்டோம்? உயிர்கள் மடியத்தான் கண்டோம், வேறு என்ன கண்டோம்? ஒவ்வொரு நம்முடைய சிறுத்தொண்ட நாயனார் வந்து அப்படியே போர், அவர் வந்து போர்ப்படை தளபதியா இருந்தாரு. இன்னொரு நாயனார் வந்து அப்படியே எல்லாத்தையும் வெட்டி சாய்க்கும் போது அதுல ஒரு திருநீர் தரித்த ஒரு தலையை கண்ட உடனே, ஐயோ இப்படி ஒரு சிவனடியாரை கொலை செய்து விட்டோமே, இந்த போர் தொழில் எதற்கென்று போர் தொழிலே விட்டவர்கள் இங்கே அதிகம். ஆக உலக அன்பு, உலக அமைதி, உலக சமாதானம் என்று நாம் எதற்கு எடுத்தாலும் எப்படி நம்ம முன்னேற முடியும் என்று கேட்டால், நாம் முதலில் முன்னேற வேண்டும், நாம் முதலில் மாற்றம் நம்மிடம் இருந்து வர வேண்டும் என்பதை இங்கே கூறி, என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மன்றுளார் அடியார் அவர் வான்புகழ் நின்றதெங்கும் நிலவி உலகெலாம் உலகெலாம் உணர்ந்து என்று தொடங்கி உலகெலாம் என்று முடித்தார். அந்த உலகம் என்றாலே உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களையும் குறிக்கும். இந்த பூமியில் உள்ள அனைத்து உயிர்களும் நன்கு வாழ வேண்டும். அதற்கு என்ன அடிப்படை? போர் இல்லாத பூமி வேண்டும். போர் எதற்கு? அந்த காலத்திலேயே சிறு சிறு மன்னர்கள் போர் புரிந்து பெரிய நாம் பெரிய மன்னராக வேண்டும், எதற்கு அது? அப்படி செய்தவர்களெல்லாம் சிதறித்தான் போனார்கள். ஆக ஒரு குடையின் கீழ் உலகம் என்ற ஒரு சமாதான குடையின் கீழ் வர வேண்டும் என்றால் போரில்லாத பூமி வேண்டும், போரில்லாத பூமி வேண்டும் என்று கூறி எளியனுக்கு இந்த வாய்ப்பை தந்த நண்பர் முனைவர் திருமலைவாசன் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் இனிய பாராட்டுகளையும் கூறி அனைவருக்கும் நன்றி கூறி இடம் சாருகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி. மிக்க மிக்க மகிழ்ச்சி ஐயா. போரில்லா பூமி வேண்டும் என்ற ஒரு கருத்துல போரினால் என்ன பயன், பயனொன்றும் இல்லை என்று சொல்லி அதை உறுதி செய்வதற்காக சமாதான சான்றோர்கள் வேதாத்ரி, பாரதியார், வள்ளலார், திருவள்ளுவர், பெரிய புராணம் எழுதிய சேக்கிழார் போன்றோர்களை எல்லாம் இழுத்து மகாத்மா காந்தி உள்ளிட்ட அந்த போரினால் பயன் இல்லை என்ற ஒரு நிலையில ஒரு அழகான ஒரு உரை வழங்கியிருந்த நண்பர் கவிஞர் பாண்டியன் ஐயா அவர்களுக்கு சிறப்பு நன்றி. மிக்க மகிழ்ச்சி ஐயா தங்களுடைய வருகைக்கு, அந்த கருத்து பகிர்வுக்கு. உண்மையிலே போரினால் நல்ல விளைவு ஒன்றும் இல்லை, அதனால் பொருளாதார ஒரு ஒரு விரயமும் அதே நேரத்தில் அதனால் எந்த பயனும் இல்லாத ஒரு நிலையில் உயிர்கள் தான் மாண்டு கொண்டிருக்கிறது. எந்த இடத்திலும் சமாதானம் இல்லாத ஒரு நிலை. இந்த இழப்புகள் எல்லாமே இன்னும் நாம் பல சில நாடுகளில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் அந்த சமாதான சான்றோர்களை குறிப்பிட்டு போரில்லா உலகம் வேண்டும் என்ற ஒரு நிலையில் உங்களுடைய கருத்தை வழங்கியிருக்கிறீர்கள். உங்களுடைய நேரத்திற்கு நன்றி.
அடுத்ததாக இது காலை காலை பொழுதுக்கான வருகை பதிவு நேரம். இரண்டு செய்திகளை முன்வைத்து நேற்று பதினோரு வயது குழந்தை பேசினார்கள், அடுத்தது இளைஞர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அடுத்த உரையாளர் இலங்கையில் பிறந்து நம்முடைய துபாயில் படித்துக் கொண்டிருக்கும் மாணவர், கல்லூரி மாணவர் பேச இருக்கிறார், இணைந்திருக்கிறார். அவர்கள் பேசுவதற்கு முன்பாக இரண்டு செய்திகள். ஒன்று, காலை வகுப்பு இல்லையா, அதனால ஒரு அட்டண்டன்ஸ், ஒரு என்ன யார் யார் இருக்காங்கன்றத ஒரு அந்த தளத்திற்காக. தங்கம் சாய்ராமன் அம்மா அவர்கள் தருமபுரியிலிருந்து, மணிமேகலை அம்மா அவர்கள், கவிஞர் பாண்டியன் ஐயா அவர்கள், சிவக்கனி அம்மா அவர்கள், சிவபேரி ஐயா அவர்கள், சதுர்முகன் அண்ணா அவர்கள், சரஸ் ராமு அவர்கள், பஞ்சாப் பிள்ளை அவர்கள், ஜின்னா ஷெரீபுதீன் அவர்கள், அந்த கேலக்சியில் இருக்கிறவங்க அவங்க ரீநேம் பண்ணிடுங்க, டாக்டர் சீனிவாசன் சுப்பிரமணியன் அவர்கள், ஆற்றல் மரவன் ஐயா அவர்கள் கனடாவிலிருந்து, திருப்பூர் சாமிநாதன் ஐயா அவர்கள், நன்றி ஐயா, நேற்றிலிருந்து இன்று வரை நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். முனைவர் பாஸ்கர் ஐயா அவர்கள், சுகந்தி நாடார்கள் அவர்கள், அம்மா அவர்கள் வந்த பொழிவு கொடுத்ததிலிருந்து தொடர்ந்து இந்த தளத்தில் இருந்து நம்மளை ஒரு ஒரு உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கிறார். உங்கள் அனைவருக்கும் சிறப்பு நன்றி. அடுத்த உரையாளர் அகில் முகமது அவர்கள். இவ்வளவு பேர்கள் இந்த காலை வேளையிலே இணைந்து அந்த உலக அமைதிக்கான பொருள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு செய்தி பகிர்தல். இந்த அன்பினால் ஒரு நண்பர் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, இந்த உலக அமைதி மாநாட்டை அவருடைய ஒரு பேப்பர்ல பேப்பர்ல நம்மளுக்கு ஒரு செய்தியாக கொடுத்திருக்கிறார்கள். அந்த செய்தியை பகிர நான் முற்படுகிறேன். நன்றி. ஊத்தங்கரை எக்ஸ்பிரஸ், கிருஷ்ணகிரி மாவட்டத்துல ஊத்தங்கரை எக்ஸ்பிரஸ் நடத்துகின்ற நண்பர் கோவிந்தராஸ் அவர்கள், தாக்கத்தான் பன்னாட்டு தொடர் முழக்க ஞாயிறு கூடல் புதுச்சேரியில் முப்பது மணி நேர தொடர் இணைய வழி உலக அமைதி மாநாடுன்னு இந்த நிகழ்வை ஒரு செய்தியாக கொடுத்திருக்கிறார், செய்தியாக போட்டிருக்கிறார். நண்பருக்கு இனிய நன்றி. நன்றி ஊத்தங்கரை எக்ஸ்பிரஸ், ஊத்தங்கரை, மிக்க நன்றி. புதுச்சேரியில் முப்பது மணி நேர தொடர் இணைய வழி உலக அமைதி மாநாடு, இந்த மாநாட்டை உங்களுடைய நாளிதழில் அங்கீகரித்தமைக்கு மிக்க நன்றி. அடுத்த உரையாளரை அழைக்கும் நேரம். அடுத்த உரை உரையாளரை அழைக்கணும். அவர் என்ன தலைப்புல பேச போறார் அப்படின்னா, உலக அமைதிக்கு இளைஞர்களின் பங்களிப்பு. ஏன்னா இளைஞர் இளைஞருடைய பங்களிப்பு அன்றும் இன்றும் பேசலாம், எப்படி இருக்கலாம் என்று பேசலாம். ஏன்னா இவரு எப்படியாப்பட்டவர் அப்படின்னா, இளைஞர்னா இளைஞர் கிடையாது, இறைத்தன்மையில பல்வேறு விதமான செயல்பாடுகள் இருக்கிறார். புதுமையில இப்ப இதுக்கு முன்னாடி பேசின பாஸ்கர் ஐயா இளைஞருக்கான இலக்கணம் சொன்னார் இல்லையா, புதுமை மெய்மையிலிருந்து எல்லாத்தையும் சொன்னார் இல்லையா, அதற்கு இலக்கணமான ஒரு ஆள் தேடணும் அப்படின்னா கண் முன்னே இருக்கிறார் அகில் முகமது அவர்கள். ஏன்னா எனக்கு இந்த வயசுக்குள்ளார எப்படி இவ்வளவு விதமான ஒரு ஆன்மீக அறிவு, எவ்வளவு ஒரு பொதுத்தன்மை எல்லாம் இருக்கும் தெரியல. அந்த வகையில ஸ்ரீலங்காவில் மண்ணில் பிறந்து துபாயில் படித்துக் கொண்டிருக்கும் அகில் முகமது அவர்களை இந்த நிகழ்ச்சியில் பெறுவதில் பெருமகிழ்ச்சி. அவருக்காக அவர் நாட்டில் எழுதிய ஒரு கவிதையை வாசித்து நான் அந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறேன். ஏன்னா பொதுவா இந்த கவிதையை வாசிக்க கூடாதுன்னு நினைச்சேன். என்னடா அது காலையில ஆரம்பிக்கும் போது யுத்தம் எனும் அரக்கனேன்னு ஆரம்பிக்கிறேன்னு யோசனை பண்ணேன். நம்ம வாசிக்கிறதே ஒரு தயங்கன்னா இந்த யுத்த பூமியில் தானே அவங்க நித்தம் வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு ஒரு எண்ணம் வந்தது. அதனால காலை வேலையோ மாலை வேலையோ என்னுடைய சந்ததியர், என்னுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாமே இந்த யுத்த களத்திலே மாண்டு கொண்டிருக்கிறார்கள். பொழுது இரவு முழுக்கும் யுத்தத்திலேயே போராடி கொண்டிருக்கிறார்கள். அதை வாசிப்பதால் என்ன வரப்போகிறது என்ற ஒரு நிலையில் ஏஞ்சல் அம்ப்ரோஸ் எழுதிய திரிகோண மலையிலிருந்து ஒரு மாணவி ஏஞ்சல் அம்ப்ரோஸ் எழுதிய மக்களின் அவலக்குரல் என்ற ஒரு கவிதையை வாசித்து அகில் முகமது அவர்களுக்கு கொடுக்கிறேன். ஏன்னா இன்னும் கொஞ்சம் உற்சாகமாக அந்த ஒரு ஒரு ஊட்டம் கிடைத்து அவர்களுடைய அவர் நிலையை பகிர்வார். யுத்தம் எனும் அரக்கனே, அந்த குழந்தைங்க எல்லாம் எவ்வளவு சந்தோஷமா, எவ்வளவு அந்த உணர்வு, அந்த உணர்வை நான் மதிக்கிறேன். யுத்தம் எனும் அரக்கனே, ரத்தத்தை பானமாக அருந்தி கண்ணீரை சொரிந்து தாயுள்ளங்களை தவிக்க விட்டு மனிதனை புசித்து பார்ப்பது அழகோ. இதை விட இந்த யுத்தத்துடைய தீவிரத்தை ஒரு குழந்தையால எழுத முடியுமானே தெரியல. யுத்த அரக்கனே, சூரியன் உதிக்கிறான். அவன் தமிழருக்கு மட்டுமல்ல, சிங்களவருக்கு மட்டுமல்ல, முஸ்லிம்களுக்கு மட்டும் உதிப்பது அல்ல, அனைவருக்கும் தான் நீ உணர்ந்து கொள். கடவுள் சூரனை அப்படி படைக்கவில்லை, கடவுள் சூரனை அப்படி படைக்கவில்லை. சாதி சமய பாகுபாடு பார்த்திருந்தால் இன்று நாம் உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியாது, புரிந்து கொள். ஒற்றுமையே பலம் என்பது பழமொழி. நமக்கு ஒற்றுமை வேண்டும், ரத்தம் சிந்துதல் வேண்டாம், அகால மரணம் வேண்டாம். மனிதா சமாதானத்தை விரும்பி கை கோப்போம், மனிதா சமாதானத்தை விரும்பி கை கோப்போம், ஒற்றுமையாய் வாழ்வோம், யுத்த அரக்கனை ஓட ஓட விரட்டுவோம், நாட்டை கட்டி எழுப்புவோம் என்ற ஒரு நிலையில இந்த உணர்வு ததும்புமிக்க இந்த காலை வேலையில இது என்னன்னா, ஏதோ ஒரு நாட்டுல ஏதோ ஒரு இடத்துல நம்ம ஒரு ஒரு சும்மா ஒரு பேச்சுக்குன்னு சகோதரத்துவம் பேசாம நாம் அனைவரும் செயல்பட வேண்டும். உலகம் ஒரே நாடு. எந்த இடத்துல எந்த உயிருக்கு துன்பம் நேர்ந்தாலும் அது நம்முடைய பொறுப்பு. அது ஒரு செய்தியாகவோ அல்லது ஒரு பேசு பொருளாகவோ அல்லது ஒரு ரசிப்பு பொருளாகவோ அல்லது கடந்து போகும் ஒரு செய்தியாகவோ நாம் அதை பார்க்க கூடாது. உணர்வு ததும்பி உயிரிய நேயம் பேசும் நாம் மனித நேயம் கூட போற்றுவதில்லை. அந்த நேரத்தில் சகோதரத்துவம் என்பது உண்மையாக உலகம் முழுக்க பரவ வேண்டும். சமாதானம் கலாச்சாரமாக மாற வேண்டும். அந்த ஒரு செயல்பாட்டில் இருக்கும் தம்பி அகில் முகமது அவர்களை நம் இந்த நிகழ்ச்சியில் பெறுவது பெருமகிழ்ச்சி. தம்பி, உங்களுடைய உரை நீங்கள் ஆரம்பிக்கலாம். உலக அமைதிக்கு இளைஞர்களின் பங்களிப்பு அன்றும் இன்றும் நிலையில உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் கொட்டலாம். அடுத்த இருபது நிமிடங்கள். நன்றிப்பா.
அனைவருக்கும் காலை நேர வந்தனம். ஆஹ் முதலிலே இன்றைய நிகழ்ச்சி தான்.